பறவையா பறக்குறோம், காத்துல மிதக்குறோம். ஞேனு, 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 ஞேனு.
அடுத்த லைன் தெரியலையா? மிஸ்டர் நந்தா, இந்த உலகத்திலேயே ரொம்ப வேகமாக பறக்கிற பறவை எது தெரியுமா?
வாயை திறந்து தப்பா பதில் சொன்னாதான் அடிப்ப.
வாயை திறக்க மாட்டியோ? இந்த உலகத்திலேயே ரொம்ப வேகமாக பறக்கிற பறவை பேர் பெரிகிரெயின் ஃபால்கன். அது டைவ் அடிக்கும்போது அதோட வேகம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 389 கிலோமீட்டர் பர் ஹவர். என்ன வாயை திறக்க மாட்டியா? ம்.
ஏய்.